பஞ்சுவும் அவருடைய மனைவி அபிராமியும் தங்களோட மகள் ராதாவுக்கு 30 வயதாகியும் கல்யாணம் பண்ண முடியலேன்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களோடது சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு ஏழ்மையான குடும்பம். இந்த நிலையில் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுறதுன்னு ரெண்டு பேரும் கலங்கி இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் நல்ல சிவம் பஞ்சுவோட வீட்டுக்கு வராரு. அதுக்கப்புறம் கதையில் ஒரு திருப்பம் ஏற்படுது. இந்த திருப்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கதை முழுசையும் கேளுங்க. வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். வாங்க இப்போ கதை கேட்கலாம். வெளியே சத்தம் கேட்டது. படுக்கையிலிருந்து பஞ்சு கண் விழித்தார். இரண்டு உள்ளங்கைகளையும் ஒன்றோடொன்று அழுத்த தேய்த்து கொண்டு விரித்து முகம் பார்த்தார். ரேகைகள் துண்டு துண்டாய் சிலந்தி வலை போல பின்னல்களை கோடு கிழித்திருந்தன. நம்ம தலைவிதி நல்லதாக இருந்ததுன்னா கையும் ரேகைகளும் பசுமையாக இருக்கும். இங்கே தான் எல்லாமே வறண்டு போச்சே. ஈஸ்வரா அப்படின்னு பெருமூச்சோட சொல்லிகிட்டே வெளியே வந்தார். முற்றத்தில் 27 வயசாயும் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாமல் தான் அடைக்காத்து வரும் தன்னோட அருமை மகள் ராதா மா கோலம் இட்டுட்டு இருந்தது தெரிந்தது. நீயும் நித்த நித்தம் கோலம் போட்டு சாமி தரிசனம் பண்ணி கிருத்திகை உண்டோ சஷ்டி உண்டோ திருவாதிரை உண்டோன்னு பார்த்து பார்த்து விரதம்தான் இருக்கிற. ஆனால் அந்த ஈஸ்வரன் உன்னை இப்படியே தானம்மா தனிமரமாக விட்டு வச்சிருக்கான் மனத்துக்குள் பேசிக்கொண்டே வெளிவந்தார் பஞ்சு. என்னங்க? கிணற்றடியில் ஈரச்சேலையை உணர்த்தி கொண்டிருந்த அவரோட மனைவி அபிராமி குரல் கொடுத்தாள். என்ன, இன்னைக்காவது எங்கள் அண்ணாவுக்கு லெட்டர் எழுதி போடுவீங்களா என்று கேட்டாள் அபிராமி. கல்யாண காரியமாக தானே என்றார் பஞ்சு. ஆமாம், எழுதிடலாம் அபிராமி, எழுதிடலாம். ஆனால் அவர் கேட்குற நகை நட்டு சீர்த்தனத்தையெல்லாம் நம்மால் எப்படிடி செய்ய முடியும்? அதுக்காக நம்ம பொண்ணை இப்படியே 30 வயசுக்கு கொமரு முத்த பார்த்துட்ருக்க முடியுமா? ஈஸ்வரன் என்ன செய்வார்? எங்கேயாவது கடனை உடனே வாங்கி சட்டு புட்டுன்னு ஒரு நல்ல காரியத்தை நடத்த பாருங்க. இல்லைன்னா என்று இழுத்தாள் அபிராமி. இல்லைன்னா நல்ல நாளாக பார்த்து 4 பாட்டில் விஷத்தை வாங்கிட்டு வாங்க, ஒரே அடியாக போயிடலாம். தீராத மனச்சுமையுடன் பேசிட்டு நகர்ந்தாள் அபிராமி. அவள் சொன்ன அந்த வார்த்தைகள் பஞ்சுவின் நெஞ்சை குத்தி கிழிப்பது போல இருந்தது. கோலம் போட்ட வாக்கிலேயே தங்கள் பேச்சை கேட்டும் கேட்காதது போல் அமர்ந்து கொண்டிருந்த தன் மகளை பார்த்தார் பஞ்சு. அம்மா, உன் வாழ்க்கை கோலத்தை போட நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு மனசுக்குள்ளேயே அழுதார் அவர்.
பஞ்சண்ண பஞ்சண்ண தெருவில் குரல் கேட்டது. திரும்பி பார்த்தார். நல்ல சிவம். இவன் வேறையா? இவனுக்கு வடித்து கொட்ட வீட்டில் அரிசி கூட இருக்காதே. மானசீகமாக எரிச்சல் பட்டாலும் வெளியில சிரித்து வைத்தார் பஞ்சு. யாரது? நல்ல சிவமா? வாங்க வாங்க. என்ன வியாபாரம் முடிஞ்சதா? ஆமாம் அண்ணா. சௌக்கியமா நீங்கள்? ஏதோ இருக்கிறோம்பா. அடடே, நல்ல சிவம் அண்ணனா? அபிராமி சிரித்த முகத்துடன் வந்தாள். ஆமாம்மா, நீங்களும் ராதாவும் சௌக்கியந்தானே? நல்லா இருக்கும். வீட்டில் எல்லாரும் சௌக்கியந்தானே என்று விசாரித்தாள் அபிராமி. எல்லாரும் சௌக்கியந்தான். புகையில லோடு வந்தது. அப்படியே உங்களையெல்லாம் பார்த்துட்டு தாமிரவரணியில் குளிச்சுட்டு உங்கள் கையால் சாப்பிட்டுட்டு போகலாம்னு வந்தேன். உரிமையுடன் புன்னகைத்தார் நல்ல சிவம். அபிராமிக்கு தொண்டைக்குள் முள் குத்தியதை போல இருந்தது. இருந்தாலும் சமாளித்து கொண்டாள். யாரிடம் அரிசி பருப்பு கடனாக கேட்கலாம் என்று ஒரு மனக்கணக்கு போட்டு கொண்டாள் அவள். மாமா சௌக்கியமா? ராதா சிரித்த முகத்துடன் கேட்டாள். நீ எப்படி இருக்கிறம்மா? பாசத்தோடு கேட்டுவிட்டு அவளை ஆழமாக பார்த்தார் நல்ல சிவம். வியாபாரம் எப்படி மாமா இருக்கு? ஓ, நான் ஊர்ல இருந்து கிளம்பும்போது மனசில் ஒரு நல்ல காரியத்தை நினச்சிக்கிட்டு தான் வந்தேன். நான் நினச்சபடியே நல்ல வியாபாரம் நடந்தது. ரெட்டை விலை, நல்ல லாபம். சிரித்த முகத்தில் பூரிப்பு தெரிந்தது நல்ல சிவத்திடம். காப்பி சாப்பிட்றீங்களா மாமா? உன் கையால் காப்பி சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நாளையே ஒரு கல்யாணம் காட்சின்னு ஆகி இன்னொரு வீட்டுக்கு போயிட்டா உன் கையால் காப்பி சாப்பிட முடியுமா? கொண்டா கொண்டா என்றார் நல்ல சிவம். நான் வேற எங்கே மாமா போவேன்? எனக்கு கடைசி காலம் வரை எங்கள் அப்பா அம்மா இருக்கிற இந்த வீடு தானே மாமா சொந்தம். சிரித்தால் அந்த சிரிப்பின் பின்னணியில் தேங்கி கிடக்கும் சோகம் சுத்தமாக தெரிந்தது. அதெல்லாம் நீ இங்கே இருக்க முடியாது. நீ இருந்தாலும் நானும் உங்கள் அப்பாவும் சீக்கிரமாக ஒரு நல்ல இடம் பார்த்து அனுப்ப தான் போகிறோம். காப்பி கொண்டாமா? சிரிப்பு அவருக்கு உரித்தானது போல சிரித்தார். காப்பி கொண்டு தந்தாள் ராதா. ருசித்து பருகினார். அண்ணா, என்ன நல்ல சிவம், ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? ஒன்றும் இல்லைப்பா. ராதாவோட கல்யாணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்ணுறீங்களா? ஈஸ்வரா! வேதனையுடன் எழுந்து கொண்டார் பஞ்சு. பஞ்சுவின் வேதனை நல்ல சிவத்துக்கு புரிந்திருந்த ஒன்றுதான்.
கடந்த பல ஆண்டுகளாய் நல்ல சிவம் இங்கு வந்து போய் கொண்டுதான் இருக்கிறார். அவரின் தகப்பனார் காலத்திலிருந்தே இருந்து வந்த பழக்கம் குடும்ப உறவாகவே ஆகிவிட்டிருந்தது. நல்ல சிவத்தின் தகப்பனார் ஊரில் பதப்படுத்திய புகையிலை கட்டுகளை லாரி நிரம்ப ஏற்றி கொண்டு அங்கு வந்து வியாபாரம் செய்துவிட்டு கட்டுக்கட்டாக பணத்தை பஞ்சுவின் தாயாரிடம் கொடுத்து வைத்துவிட்டு அங்கேயே தங்கி தாமிரவரணியில் குளித்து சாப்பிட்டு சாவகாசமாய் எப்படி செல்வாரோ அதை போலவே நல்ல சிவமும் பஞ்சுவின் தாயார் இறந்து போன பின்பும் இதே வீட்டில் பணத்தை கொடுத்து வைத்துவிட்டு தங்கி இளைப்பாறிவிட்டு போகிறவர். இந்த இணைப்பில் ஒருவர் வீட்டிலுள்ள நிலைமை ஒருவருக்கு புரியவே செய்தது. இதோ ஈஸ்வரா என பஞ்சு வேதனைப்படுவதற்கும் அர்த்தம் நல்ல சிவத்துக்கு புரிந்தது. அபிராமி, என்னன்னா என்றாள் அபிராமி. இந்த பையில் 15,000 ரூபாய் இருக்குது, பத்திரமா வைங்க. அண்ணன் கூட போய் தாமிரவரணியில் குளிச்சுட்டு வந்துடுறேன். சாப்பாடு இங்கே தான். பணத்தை தந்தார் நல்ல சிவம். இந்தாங்க. சட்டை பையிலிருந்து ஒரு 20 ரூபாய் தாளை எடுத்து அபிராமியிடம் நீட்டினார் நல்ல சிவம். இது எதற்கு? எல்லாம் எனக்கு தெரியும். அண்ணன் தங்கை கிட்ட ஒளிவு மறைவெல்லாம் வேண்டாம். அரிசி பருப்பெல்லாம் வாங்குங்க. அபிராமியின் கைகளில் திணித்தார் நல்ல சிவம். பஞ்சுவை அழைத்து கொண்டு தாமிரவரணிக்கு போனார் நல்ல சிவம். அவர் குளிப்பதென்றால் ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த வடக்கு எல்லை படித்துறைக்கு தான் போவது வழக்கம். அங்கே தான் போனார்கள். மழைக்காலம். தாமிரவரணியில் வெள்ளம் பெருகி கொண்டிருந்தது. நுங்கும் நுரையுமாய் சுழித்து சுழித்து ஓடிக்கொண்டிருக்கும் வெள்ளத்தில் இறங்க வேண்டுமா என்று தயங்கவே இல்லை நல்ல சிவம். வாங்க குளிச்சிடுவோம் என்று பஞ்சுவை அழைத்தார். நீங்கள் குளிங்க, நான் வீட்டில் போய் வெந்நீர் போட்டு தான் குளிக்கணும் என்றார் பஞ்சு. துண்டை கட்டி கொண்டு வேட்டியை அவிழ்த்து நீரில் நனைக்க எத்தனித்த நல்ல சிவம் தன் கையில் கட்டியிருந்த கடிகாரத்தை பஞ்சுவிடம் தந்தார். பக்கத்தில் நின்று சுழித்து சீரும் தாமிரவரணியை பார்த்தார் பஞ்சு. நுங்கும் நுரையுமாய் வேகமாய் கண்ணு கெட்டிய தூரம் வரை விசாலமாய் விரிந்து பறந்து ஓடிக்கொண்டிருந்தது. பஞ்சுவின் நெஞ்சிற்குள் திடுதிப்பென ஒரு பொறி தட்டியது. ஆற்றிற்குள் இறங்கும் இவனை ஆற்றிற்குள்ளேயே பிடித்து அமிழ்த்திவிட்டால் என்று ஒரு கணம் யோசித்தார் பஞ்சு. நீந்தவே தெரியாத இவன் உயிரற்ற சடலமாய் ஆற்றில் மிதந்து போவான். அப்படி போய்விட்டால் என் ராதாவின் கல்யாணம், இவன் நம் வீட்டில் கொடுத்து வைத்திருக்கும் பணம். பஞ்சுவின் நெஞ்சிற்குள் வஞ்சகம் சூடாக ஏறி ததும்பியது. பின்னால் நின்று வேட்டி மடித்து கட்டினார். நல்ல சிவத்தை தள்ளிவிட எத்தனித்த நேரம். ஓ, திடீரென தானாகவே தற்செயலாய் கால் வழுக்கி விழுந்த நல்ல சிவத்தை பொங்கி வரும் வெள்ளம் புரட்டி புரட்டி கண்ணிமைக்கும் நேரத்தில் அடித்துச் செல்ல ஆரம்பித்தது. ஈஸ்வரா! வாய்விட்டு அலறிய பஞ்சுவின் உடல் நடுங்கியது. அவருக்குள் மீண்டும் ஒரு நெருப்பு. எதை தான் செய்ய நினைத்தாரோ அது தானாகவே நிகழும் அதிசயத்தில் ஒரு சிலிர்ப்பு. நல்ல சிவம் கொடுத்து வைத்திருக்கும் 15,000 ரூபாயும் ராதாவும் மனதில் வந்தார்கள். அது அது அந்த பணம் வேண்டும், கண்டிப்பாக என் ராதாவுக்கு கல்யாணம் நடந்தாக வேண்டும். மனசாட்சி மனதை மெல்ல மெல்ல கழுத்தை நெரித்தது. நல்ல சிவம் இப்படியே ஆரோடு போய் செத்து விடட்டும், யாருக்கு தெரிய போகுது, 15,000 எனக்கு தான் என்று நினைத்தார் பஞ்சு. ஐயோ அண்ணா, ஐயோ என நல்ல சிவம் கதறலாய் கத்தி கொண்டிருந்தார். பஞ்சுவுக்குள் தோன்றிய நெருப்பை திடீரென்று அணைத்து அவரை சுயநினைவுக்கு கொண்டு வந்தது அந்த மரண ஓலம். மறுகணம் பரபரப்போடு வேட்டியை குறுக்கே கட்டி ஆற்றினுள் பாய்ந்தார். வெள்ளத்தோடு சற்று தூரம் போய் நல்ல சிவத்தை பிடித்து முடிந்ததும் இறுக பற்றி கரையோரம் இழுத்து வந்து போட்டார். யாரு செஞ்ச புண்ணியமோ என்னை காப்பாத்திட்டீங்க அண்ணா. வழக்கமாக நான் தனியாக தான் குளிக்க போவேன். இன்னைக்கு என்னமோ நல்ல காலம் நீங்களும் கூட வந்தீங்க, காப்பாத்திட்டீங்க. பஞ்சுவின் கைகளை பிடித்து கொண்டு நல்ல சிவம் நெகிழ்ந்தார். நல்ல காலம் எனக்குன்னு கூட சொல்ல மாட்டேன், உங்களுக்கு தான். நான் மட்டும் செத்திருந்தேன்னா வீட்டில் அக்கா கிட்ட கொடுத்து வச்சேனே அந்த 15,000 உங்களுக்கு கிடைக்காமலே போயிருக்கோம் அண்ணா என்றார் நல்ல சிவம். பஞ்சு திடுக்கிட்டார். என்னது 15,000 எனக்கா? ஆமாம் அண்ணே, அந்த பணத்தை நம்ம ராதா கல்யாணத்துக்கு தான் வச்சுருந்தேன். ஊருக்கு புறப்படுறப்ப கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். எனக்கு ஏதாச்சும் ஆயிருந்ததுன்னு வைங்க, நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க? உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நானே எஸ்தராச்சே. அலறி அடிச்சிட்டு ஊருக்கு ஓடி போய் என் பொண்டாட்டிக்கிட்ட பணத்தை ஒப்படைச்சிருப்பீங்க. அவ ராட்சசியாச்சே, புருஷன் போனாலும் பரவாயில்ல, பணம் வந்தால் சரின்னு நோட்டை எண்ணிக்கிட்டு இருப்பா. அவ குணம் தெரிஞ்சுதானே நானே அவளுக்கு தெரியாமல் இந்த பணத்தை சேர்த்து கொண்டாந்துருக்கேன். புள்ளக்குட்டி இல்லாத எனக்கும் ராதா மக மாதிரி தானே என்றார் நல்ல சிவம். நல்ல சிவம் சொன்ன வார்த்தைகள் ஈட்டி முனைகளாய் வந்து பஞ்சுவை தாக்கின. பணத்துக்காக உயிர் நண்பன் ஆற்றோடு போகட்டுமே என்று நினைத்தது மட்டுமல்லாது அவனை கொல்ல செய்ய வேண்டும் என திட்டம் போட்ட தன் கேவலமான மனதை பற்றி நினைத்த போது தலையில் யாரோ சுத்தியால் அடிப்பது போல இருந்தது பஞ்சுவுக்கு. கதை இத்துடன் முடிந்தது. இந்த கதை பற்றின உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நாம் இன்னொரு கதையோட இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.